ஃபஸ்ட்டு வானொலியை எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். அடுப்பில் வச்சுட்டு எத்தனை பேர் லைவ் பார்க்க வராங்கன்னு பார்ப்போம். Hi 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 all. எங்கள் வீட்டு கிச்சன்லேருந்து நான் செய்கிறேன். தஞ்சாவூர் கிச்சன் இது. இதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, ஐயோ அதில் எடுத்து கூட போயிட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, இது இடிச்சுக்கிட்டு கொண்டு வந்து காமி, கொஞ்சம் தள்ளி வை, கொண்டுடுவேன்.
மூஞ்சி ரிவீல் பண்ணிடுவோமா?
சரி, இப்போ இந்த இட்லி என்ன பண்ணணும், இதை உதுத்து வச்சுக்கணும். அதை நான் எப்படி பண்ணுறேன்னு பார்ப்போம். இருங்க இருங்க, அங்கேயே இருங்க, இதை வர்றேன், தண்ணி எடுத்துட்டு வரேன். பெரிய டம்ளர் யாராச்சும் வந்தாங்களா பாரு மேல? ஒருத்தரும் வரலையா?
உங்களை பார்க்க யாருமே வரல.
இங்க யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்களா? ஹலோ, அந்த ஒருத்தருக்கு ஹாய். அதெல்லாம் பக்கத்து இட்லி உப்புமா
அந்த ஒருத்தர் நம்ம டேடி தான்.
டேடியா
டேடி நீங்க தானே?
லைவ் பாக்குறது? தருங்க, உங்க போன் சவுண்ட குறைங்க. ஆமாண்டி, டேடி தான் பாத்துட்டு இருக்காங்க.
ரெண்டு பேரு.
ரெண்டு பேர் வந்துட்டாங்களா? அப்ப சிபியா இருக்குமோன்னு.
குடு சபி ஹாய்.
யாரு
ஹாய் டேடி.
அனுப்பியிருக்காங்களா? ஓ ஹாய் ஹாய். இந்த உப்புமா ரெடி ஆயிட்டே இருக்கு உங்களுக்கு. இந்த வரேன். ரொம்ப பிசைறதை காமிக்காத, அசிங்கமா இருக்கு போது.
வேற என்ன காமிக்கிறது? உங்க மூஞ்ச காமிக்கலாமா?
ஐயோ வேணாப்பா, என் மூஞ்சி வேணாம். இட்லி உப்புமா உங்கள எத்தனை பேருக்கு பிடிக்கும்? யார் வீட்ல எல்லாம் செய்வாங்க இட்லி உப்புமா? இது சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். இட்லியை விட இட்லி உப்புமா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி உதுத்து வச்சுக்கணும். ஒரு ஒம்பது இட்லி மிஞ்சிடுச்சு.
ஜீரோ வியூவர்ஸ்.
அதனால் ஏன் வந்தவங்க போயிட்டீங்க?
உங்க சேனலை பார்க்க பிடிக்கல.
நான் வந்து அனௌன்ஸ் பண்ணுறதே இல்லை, முன்னாடியே சொல்கிறது இல்லை. நிறைய பேர் சொல்லிட்டு வருவாங்க போல இருக்கு இத்தனை மணிக்கு வரேன்னு. எனக்கு தெரியல, அது லைவ் என்ன பண்ணுறதுன்னே தெரிய மாட்டேங்குது எனக்கு. சரி, நம்மளே அரைகுறை எப்படி இந்த மாதிரி உதுத்து வச்சுக்கணும். ரெடி ஆயிடுச்சா?
இட்லியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த தஞ்சாவூர் சைடில் அந்த மாதிரி இட்லி உப்புமா செஞ்சுருவோம். பாருங்க, கொஞ்சம் நவுந்துக்க. இது வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லா இது சூடாயிடுச்சு. இப்போ இது என்ன பண்ணுறேன், இந்த கடுகையும் சீரகத்தையும் போட்டுருங்க.
ம்.
எட்டி கம்மி அடுப்பு கிட்டக்க வைக்காத, ஃபோனை வெடிச்சு கிடிச்சிட போகுது, பயமாக இருக்கு.
இதுக்காக ரெண்டு பேர் பார்க்குறேன்.
பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம்.
ஓ!
கருவேப்பிலையே திருப்பி திருப்பி சொல்லிட்டேனா?
ஆமா.
சரி, ஓகே. கையில் கடுகு தெரிச்சிருச்சா? இதுதான் ஸ்டாண்டுக்கு வைக்கணும். இது வெங்காயம் நிறைய போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு தொட்டுக்கவே வேண்டாம், சும்மாவே சாப்பிட்லாம். புது கத்தி மீஷோவில் வாங்கினது எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கா? ஏன்னா ஷார்ப்பாக இல்லை, ஒன்றும் பார்க்க தான் அழகாக இருக்கே தவிர அவ்வளோவா நறுக்க மாட்டேங்குதுல்ல. ஒரு நிமிஷம், நல்லா வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். இதில் உப்பெல்லாம் போட வேண்டாம், ஏன்னா நம்ம இட்லியிலே வந்து உப்பு போட்டு அரைச்சது தானே இந்த மாவு. இட்லி இருக்கு, இட்லியிலே உப்பு இருக்கிறதுனால நம்ம தனியாக உப்பெல்லாம் சேர்க்க வேண்டாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதில் ஒரு முக்கியமான பொருள் சேர்க்கணும். பச்சை மிளகா காரம் போட்டிருக்கோம், அதை தவிர இது வெறும் chilli powder, red chilli powder. காமிக்கிறியாத? ம், இந்த சில்லி பவுடர் மட்டும் போதும் போதும். ஒரு ஒம்பது இட்லி இருக்கிறதுனால இந்த அளவு ஓகே. ரொம்ப போட்டுறாதீங்க, ரொம்ப காரமாயிட போகுது. சில்லி இட்லி, இந்த சில்லி இட்லி சிக்ஸ்டி ஃபைவ்லாம் வந்துருக்குல்ல இப்போ, அதெல்லாம் இப்போ வந்தது. நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தப்ப இந்த இட்லி உப்புமா தான் செய்வாங்க, இட்லி மிஞ்சிடுச்சுன்னா. இப்போதான் சில்லி இட்லி எது எதெல்லாம் சிக்கனில் செய்கிறாங்களோ அதெல்லாம் இதுலேயே செய்கிறாங்கல்ல.
இந்த மிளகாத்தூள் வாடை போனதுக்கப்புறம், மிளகாத்தூள் அந்த மிளகா வாசனை எல்லாம் பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா தான் இந்த உதுத்து வச்சிருக்க இட்லியை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். இந்த ஒரு நிமிஷம் இருங்க. மத்தியானம் வச்ச சாம்பார் இருக்கு, அதை தொட்டுட்டும் சாப்பிட்லாம், இல்லை சும்மாவே சாப்பிட்லாம், தேவையே இல்லை எதுவுமே இதுக்கு தொட்டுக்கிறதுக்கெல்லாம். நான் திடீர் திடீர்னு லைவ் வர்றதுனால யாரும் என்னை பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்பவே உங்களை யாரும் பார்க்கல.
இப்போ ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, சும்மா இல்லை சேனலை கிராஸ் பண்ணி போயிருப்பாங்களா இருக்கும். சரி, இப்போ மிளகாத்தூள் வாடை போயிடுச்சுல, போடவா? நீ அடுப்புக்குள்ளே போட்டுறாதம்மா என் ஃபோனை. அம்மா இந்த பேன், ஃப்ரையிங் பேன் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இது வந்து இதுவும் மீஷோவில் தான் வாங்கினேன். இது வாங்கி ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும். அது கூட நான் பார்சல் ஓப்பனிங் வீடியோலாம் நான் போட்டிருக்கிறேன், பார்சல் அன்பாக்சிங் வீடியோ போட்டிருக்கிறேன் நம்ம சேனலில். எது வாங்கினாலும் நான் பார்சல் திறக்கிற வீடியோ போடுவேன்.
சரி, ஆஃப் பண்ணலாம்.
இரு இரு இரு, ஆஃப் பண்ணிடாத, இரு இரு. அந்த ரெண்டு பேராவது பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, ஒருத்தர் தான் இருக்காங்களா? யார் அந்த ஒருத்தர்?
அது டேடியா தான் இருக்கும்.
எங்கள் வீட்டில் இன்னைக்கு சிம்பிளாக டின்னர், அவ்வளோதான். இட்லி உப்புமா தெரியாது. ரொம்ப காரம் போட்டுறாதீங்க, லைட்டாக காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது ஓவர் ஸ்பைஸியாக இருந்தால் சாப்பிட கஷ்டமாக இருக்கும். மிளகாத்தூள்லாம் ரொம்ப சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனால் போதும்.
ம்.
ம் என்ன சொல்லணும்? யாருமே இல்லையா? ஏன் கட் பண்ணாத, இருக்கட்டும். இரு இரு, நான் செஞ்சு முடிச்சேன், அவ்வளோதான். இரு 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 இரு, கொஞ்சம் இரு, ஒரு நிமிஷம்.
ம்.
போதும். இதில் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. நம்ம ரவா உப்புமாவுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்கிற மாதிரிலாம் வேக வைக்கக்கூடாது. இட்லி ஏற்கனவே வெந்தது தானே. இந்த எண்ணெயில் வந்து இந்த க கடுகு தாளிச்சிட்டு, கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சிட்டு வெங்காயம் வதக்குனா போதும். அந்த எண்ணெயிலே தான் அதை போட்டு பெரட்டி எடுக்கணுமே தவிர வேறு தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க, குழ குழன்னு ஆகிடும். ஒன்றும் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். இதோட முடிஞ்சுது. இருங்க. சரி, யாரும் ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்க. நான் இன்னைக்கு வந்து சேட் ஓப்பனாக வச்சேன், யாருமே வந்து ஹாய் கூட சொல்லல. சரி, ஓகே, பாய். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, முடிஞ்சுது. ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஓகே, பாய் பாய். எல்லாருக்கும் குட் நைட்.